ஆண்டவரும் இரட்சகர் மீட்பருமாகிய உன்னதமான இயேசு கிறிஸ்துவ நாமத்தினாலே HOUSE OF PRAYER YouTube live இணைந்து கொள்கிற யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் நல்லவர், நம்பத்தக்கவர், சதாகாலம் என்னோடு உங்களோடு கூட இருந்து கரம் பிடித்து நடத்துகிற நல்ல தெய்வத்தை நானும் நீங்கள் இரட்சகராய் பெற்றிருக்கிறோம். பிரியமான தெய்வ பிள்ளைகளே, இந்த நாட்களிலே உண்மையுள்ள மனுஷர்களை நாம் காண்பது மிக அரிது. உண்மையாக நம்மோடு பழகிறவர்கள், உண்மையாய் நம்மோடு இருக்கிறவர்கள், உண்மையாய் நடக்கிறவர்கள் என்று நாம் கண்டுகொள்ள முடியாது. சில நேரங்களிலே இந்த உண்மையற்ற தன்மையினாலே நாங்கள் தடுமாறுகிறோம், நாங்கள் திகிலடைகிறோம். ஒருவேளை நாங்கள் பலவீனப்பட்டு போகிறோம். எப்படி என்று சொன்னால், நான் உண்மையாக இருந்தும் ஏன் எனக்கு இவர் உண்மை இல்லாமல் இருக்கிறார்கள், ஏன் உண்மை இல்லாமல் நடந்து கொள்கிறார் என்ற ஏக்கம் ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒவ்வொரு பிள்ளைகளோட வாழ்க்கையிலும் தனிப்பட்ட ஊழியக்கார வாழ்க்கையிலும் உண்டாயிருக்கிறது. எனவே சில நேரங்களிலே நாம் பிள்ளைகளுக்கு நல்லதா தான் செய்கிறோம், நன்மைகளை செய்கிறோமே, பிள்ளைகளுக்கு உண்மையாக இருக்கிறோமே, என் குடும்பத்துக்கு உண்மையாக இருக்கிறேனே, ஏன் எனக்கு இப்படியெல்லாம் நடக்குது என்று நாங்கள் பலவிதமான ஏக்கங்களுக்குள்ளாய் கடந்து போகிறோம். பிரியமானவர்களே, இந்த உலகத்தில் உண்மையை தேடுவது மிக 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 கடினமான காரியம். எனவே இந்த உலகத்தில் எங்களை சுற்றி இருக்கிறவர்கள் எப்படிப்பட்டவர்கள், உண்மையானவர்களா, நேர்மையானவர்களா, நல்லவர்களா என்பதை பார்க்கிலும் என்னை உங்களை அழைத்த கடவுள் உண்மை உள்ளவர் என்பதை முதலாவது நான் நீங்களும் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனால் எங்களை அழைக்கிற கடவுள் உண்மை உள்ளவராய் இருக்கிறபடினால் அவர் கடைசி பரியந்தம் தன்னை நம்புகிற ஒவ்வொருவரையும் வழிநடத்தி ஆசீர்வதிக்க உண்மையுள்ளவராய் இருக்கிறார். எனவேதான் 1 தெசலோனிக்கேயர் புத்தகம் 5ஆம் அதிகாரத்திலே 24ஆம் வசனம் இப்படியா சொல்லுது, உங்களை அழைக்கிறவர் உண்மையுள்ளவர், அவர் அப்படியே செய்வார். உங்களை அழைக்கிறவர் உண்மையுள்ளவர், என்னை உங்களை பிரித்தெடுத்தவர், எனக்காய் உங்களுக்காய் ஜீவனை கொடுத்தவர், எனக்காக காயப்பட்டவர், எனக்காக சகலவற்றையும் சகித்து கொண்ட கடவுள் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். என்னை அவர் உண்மையுள்ளவராய் என்னை உங்களை அழைத்திருக்கிறார். என்னை அழைத்தவர் கடைசி பரியந்தம் நடத்தி செல்ல, கடைசி பரியந்தம் உயர்த்தி செல்ல, கடைசி வரை தடைகளெல்லாம் தாண்டி நாங்கள் முன்னோக்கி நடக்க எங்களோடு கூட இருந்து இருந்து நடத்த நல்ல தேவனாய் இருக்கிறார். எனவே நாங்கள் எந்த மனுஷனிடத்தில் உண்மையை காண முடியாது, எந்த மனுஷன் உண்மையை நாம் எதிர்பார்க்க முடியாது. ஆனால் என்னை உங்களை அழைத்த கடவுள் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். அவரின் வாழ்விலே மேன்மைகளை கொடுப்பார், அவரின் வாழ்விலே உயர்வுகளை கொடுப்பார், அவரின் வாழ்க்கையிலே சமாதானத்தை கொடுப்பார். அவர் அப்படியே செய்து முடிக்க உண்மையுள்ள கடவுளாய் இருக்கிறார். எனவே இந்த காலை வேளையில் சத்தத்தை கேட்ட யாரா இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கை நீங்க எவ்வளவு தோல்விகளுக்கு முகம் கொடுத்திருப்பீர்களோ, எவ்வளவு ஏமாற்றத்துக்கு முகம் கொடுத்திருப்பீர்களோ, எவ்வளவு எத்தனை பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்தாலும், எத்தனை துரோகங்களுக்கு முகம் கொடுத்தாலும் ஒன்றை குறித்து கவலைப்படாதீங்க. உங்களை அழைத்த என்னை அழைத்த கடவுள் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். எனவே ஆண்டவர் எங்களுடைய வாழ்க்கையில் அழைக்கிற போது நாங்கள் வெறுமையானவர்கள் தான், நாம் ஒன்றுக்கும் தகுதி இல்லாதவர்கள் தான், நாம் ஒன்றுமே இல்லாதவர்கள் தான். இன்றைக்கு தகுதி இல்லாத எங்களை அழைத்து அவர் தகுதிப்படுத்தி ஆசீர்வதிக்க உண்மையுள்ள தேவனாய் இருக்கிறார். பிரியமான தேவ பிள்ளைகளே, உங்களை அழைத்த கடவுள் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். உங்களை அழைத்தவர் உயர்த்த உண்மையுள்ளவராய் இருக்கிறார். உங்களை அழைத்தவர் ஆசீர்வதிக்க உண்மையுள்ளவராய் இருக்கிறார். உங்களை தெரிந்து கொண்டு உங்களை வேறு பிரித்து தன் கரத்திலே வைத்திருக்கிற கடவுள் நிச்சயமாய் நம்மை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்த நல்லவராகவே இருக்கிறார். எனவே அவர் எனக்கு உண்மையுள்ளவராய் இருக்கிறபடினால் நானும் நீங்களும் அவருக்கு உண்மையுள்ளவராய் இருந்தால் பூரணமான ஆசீர்வாதத்தை, பூரணமான சமாதானத்தை, பூரணமான விடுதலையை, பூரணமான மேன்மைகளை பெற்றுக்கொண்டு நாங்கள் முன்னோக்கி நடக்க முடியும். நீங்க எதை செய்தாலும் தேவ சமூகத்திலே காத்திருங்க.
ஏனால் எங்களை அழைத்தவர் உண்மை உள்ளவர். நான் நம்புகிறவர்களா இருந்தாலும், நீங்கள் நம்புகிறவர்களா இருந்தாலும், சுற்றி இருக்கிற யாரா இருந்தாலும், உங்களை ஒருவேளை உண்மை இல்லாமல் நடந்து கொண்டிருக்கலாம், நடத்தலாம். ஆனால் கர்த்தர் அப்படிப்பட்டவர் அல்ல. அழைத்தவர் உண்மை உள்ளவர். எனக்கு உங்களுக்கு வாக்குத்தத்தம் கொடுத்தவர் உண்மை உள்ளவர். ஒருபோதும் வாக்கு மாறாதபடி அவர் செய்து முடிக்க நல்லவராய் இருக்கிறார். இந்த காலை வேளை இந்த சத்தத்தை கேட்டு யாரா இருந்தாலும், எத்தனை பேர் போராடி கொண்டிருக்கிறீங்க? ஆண்டவரே, நான் இவங்களை உண்மையாய்த்தான் இருந்தேனே. ஆண்டவரே, இந்த குடும்பத்துக்கு நான் உண்மையாய்த்தான் இருந்தேனே. ஆண்டவரே, இந்த சபைக்கு உண்மையாய்த்தான் இருந்தானே, ஏன் எனக்கு இப்படியெல்லாம் நடக்குது ஏக்கத்தோடு கூட இருக்கிறீங்களா? கவலைப்படாதே. உங்களை எந்த ஒரு மனுஷனும் அழைக்கல, உங்களுக்காய் எந்த ஒரு மனுஷனும் ஜீவனை கொடுக்கல, எந்த மனுஷனும் உங்களுக்காய் பாடுகள் படல. ஆனால் கர்த்தராகிய தேவன் எனக்காய் உங்களுக்காய் ஜீவனை கொடுத்து எனக்காய் உங்களுக்காய் பாடுகளை அனுபவித்த தெய்வம் என்னை உங்களை அழைத்திருக்கிறார். அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். அவர் அப்படியே செய்து நம்மை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்த நல்லவராய் இருக்கிறார். எனவே இந்த சத்தத்தை கண்டு யாரா இருந்தாலும் இந்த வேளையில ஏமாற்றத்தோடு தோல்விகளோடு, ஆண்டவரே ஏன் எனக்கு இவ்வளவு நடந்தது, ஏன் இவ்வளவு துரோகம் செய்தாங்க, ஏன் என்னை ஏமாற்றாங்க, இந்த ஏக்கத்தோடு கூட இருக்கிறீங்களா? கவலைப்படாதீங்க. உங்களை அழைத்தவர் கடைசி பரியந்தம் நடத்தி செல்ல உண்மையுள்ளவராய் இருக்கிறார். என்னோடு கூட தேவனை நோக்கி பாருங்க. நாம் அவர் சமூகத்தில் எங்களுடைய இருதயங்களை ஊற்றி நாம் கண்களை மூடி அவரோடு கூட நாம் நின்று ஜெபம் பண்ணுவோம். பரிசுத்த நிறைந்த ஆண்டவரே, இந்த வேளைக்காய் நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, நான் நம்பினவர்கள், நான் ஆண்டவரே நான் விசுவாசித்தவர்கள், நான் சார்ந்து கொண்ட எல்லாரும் எங்களுக்கு விரோதமாக ஆண்டவர் உண்மையற்றவர்களாய் நடந்த போதும் நீர் எங்களுக்கு உண்மையுள்ளவராய் இருக்கிறபடினால் உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை அழைத்தவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறீர். ஆண்டவரே, இந்த சத்தத்தை கேட்க ஒவ்வொரு பிள்ளைகளை அழைத்தவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறீர். ஆண்டவரே, பூரணமான ஆசீர்வாதங்களையும் பூரணமான விடுதலையும் பூரணமான சமாதானத்தையும் பூரண மகிழ்ச்சியையும் கட்டளையிட்டு ஆசீர்வதிக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவர், எங்கெல்லாம் உடைக்கப்பட்டு இருக்கிறார்களோ, எங்கெல்லாம் காயப்பட்டு இருக்கிறார்களோ, எங்கெல்லாம் மனவடிவாய் இருக்கிறார்களோ, உம்முடைய கரம் உண்மையுள்ள கரம் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கட்டும், ஆறுதல் படுத்தட்டும், சமாதானத்தை கட்டிடும்படி ஆண்டவரும் இரட்சகர் மீட்பருமாகிய உன்னதமான இயேசு கிறிஸ்துவின் திருக்கரங்களிலே தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம் எங்க நல்ல பிதாவே, ஆமென். பிரியமான தேவ பிள்ளைகளே, உங்களை அழைத்தவர் உண்மையுள்ளவர். அவர் அப்படியே செய்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless. கர்த்தரை நம்புங்கள், பிழைப்பீர்கள்.